ஓம் சரவண பவாய. பழமுதிர்ச்சோலை என்கிற சோலைமலை. இங்கு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இருந்து காட்சி தர்றாருங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இது ஆறாவது வீடாக வந்து கருதப்படுதுங்க. சாதாரணமாக நாவல் மரத்தில் வந்து பழங்கள் ஆடி ஆவணி மாதத்துல தான் பழுக்கும். ஆனால் இந்த தலத்தில் நாவல் மரத்தில் இருக்கக்கூடிய பழங்கள் வந்து கந்த சஷ்டி நடைபெறக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் வந்து பழங்கள் பழுக்குதுங்க. இது வந்து மிக ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூலஸ்தானத்தில் தம்பதியரோட காட்சி தரும் கோயில் எது அப்படின்னா நம்மளுடைய சோலைமலை மட்டும்தாங்க. கந்த சஷ்டி விழாவின் தொடர்ச்சியாக இங்கு திருக்கல்யாணமும் நடத்தப்படுதுங்க. முருகன் ஔவையாரிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படிங்கிற அந்த திருவிளையாடலை நிகழ்த்திய இடம் வந்து இந்த சோலைமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தாங்க. ஆரம்ப காலத்தில் இங்கு வேல் மட்டுமே இருந்துச்சுங்களாம். பின்னாடி காலத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ஞான தியான ஆதி வேலுடன் ஒரே பீடத்தில் நின்ற கோலத்தில் வந்து அருள்வாளிக்கிற மாதிரி சிலை வந்து அமைக்கப்பட்டதுங்களாம். முருகனுக்கு வலப்புறம் வித்தக விநாயகர் வந்து இருக்கிறாருங்க. அறுபடை வீடுகளில் இங்கே மட்டும்தான் வள்ளி தெய்வானையுடன் முருகன் வந்து அருள்பாலிக்கிறாருங்கிறது இங்கே சிறப்பாக கருதப்படுதுங்க. இங்குள்ள நூபுர கங்கை தீர்த்தத்தில் நீராடி காவல் தெய்வமான ராக்காயி அம்மனை வந்து நம்ம தரிசிக்கலாம். இந்த தீர்த்தம் மிகவும் சுவையான தீர்த்தமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த சோலைமலையினுடைய அடிவாரத்தில் நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய கல் அழகர் வந்து இருக்கிறாருங்க. இவர் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு திவ்ய தேசமாக கருதப்படுதுங்க. இதில் வந்து நம்மளுடைய கள்ளழகர் இருக்கக்கூடிய இந்த இடத்த திருமாலிரும் சோலை அப்படின்னு சொல்கிறாங்க. மாயோன் மருகனே அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முருகப்பெருமானை சொல்லுவாங்க. அதனால மாயவனாகிய இந்த பெருமாளும் மருமகனாகிய முருகப்பெருமானும் அமைந்துள்ள ஒரே மலை வந்து நம்மளுடைய சோலைமலைங்க. இங்கே வந்து நம்ம முருகப்பெருமானையும் தரிசிக்கலாம், பெருமாளையும் நம்ம வந்து தரிசனம் செய்யலாங்க. இந்த தலத்தினுடைய வரலாறை நம்ம பார்ப்போம். தமிழ் பாட்டியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய ஔவையார் வந்து முருகர் மேலே மிகுந்த அன்பு கொண்டவராக இருந்தாங்க. முருகன் வந்து ஔவைக்கு அருள் புரிந்து இந்த உலகிற்கு பல நீதிகளை உணர்த்த வந்து நினைச்சாரு. ஒரு முறை ஔவை கடும் வெயிலில் மிகவும் களைப்புடன் மதுரையை நோக்கி வந்துட்டு இருந்தாங்களாம். அவரது நிலையறிந்த முருகர் வந்து மாட்டுக்கார சிறுவனாக வேடமணிந்து ஔவை செல்லும் வழியில் இருந்த நாவல் மரக்கிளையில அமர்ந்துட்டாருங்களாம். களைப்புடன் வந்த ஔவையார் இந்த மரத்தின் கீழ் அமர்ந்து சற்று இளைப்பாறினாங்களாம். இதனை வந்து மரத்தின் மேலிருந்து பார்த்த இந்த சிறுவன், என்ன பாட்டி மிகவும் களைப்புடன் இருக்கீங்களா, தங்களுக்கு களைப்பை போக்க நாவல் பழங்கள் வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்தோஷப்பட்ட பாட்டி வேண்டும் என்றார். உடனே முருகன் வந்து பாட்டியை பார்த்துட்டு தங்களுக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதை கேட்டு திகைப்படைந்த பாட்டி ஏதும் புரியாமல் சுட்ட பழத்தையே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சிறுவன் வந்து கிளையை வந்து உழுக்கிறாரு. அதாவது அந்த நாவல் மர கிளையை உழுக்குறாங்க. அப்படி உழுக்கும்போது நாவல் பழங்கள் வந்து கீழே உதிர்ந்து விழுகுது. கீழே விழுந்ததுனால மணல் வந்து அதில் ஒட்டிக்கிச்சுங்களாம். அவை வந்து அதை எடுத்து மணலை அகற்றுவதற்காக வாயால் வந்து ஊதினாங்களாம். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சிறுவன், பாட்டி பழம் மிக சுடுகின்றதோ, ஆரியவுடன் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சாருங்களாம். சிறுவனின் இந்த மதி நுட்பத்தை அறிந்த ஔவையார் மரத்தில் இருப்பவர் மானிட சிறுவனல்ல என்பதை புரிஞ்சுக்கிட்டாங்களாம். பின்னர் முருகன் தன் சுய வடிவில் வந்து அவருக்கு அருள்பாலித்து அவருக்கு வந்து அருள் வந்து கொடுத்தாருங்களாம். முருகன் இந்த திருவிளையாடலை வந்து இந்த உலகிற்கு ஒரு தத்துவத்தை வந்து உணர்த்துறாரு. அதாவது உயிர்களின் மீது உலகப்பற்று என்னும் மணல் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை போக்க வெறும் கல்வி அறிவு மட்டும் போதாது, இறைவனை அறியக்கூடிய இந்த மெய்யறிவும் தேவை. பற்றை அகற்றினால் இறைவனை உணரலாம் என்பதை வந்து இதன் மூலம் முருகப்பெருமான் வந்து ஔவையாருக்கு உணர்த்தினாங்களாம். அப்படிப்பட்ட இந்த திருவிளையாடல் நடந்த இந்த திருத்தலம் மிக முக்கியம் வாய்ந்த திருத்தலமாக கருதப்படுதுங்க. முருகனுடைய அறுபடை வீடுகளில் கடைசியான படை வீடாக இந்த திருத்தலம் இருக்கிறதுனால எல்லாரும் மிகவும் சிறப்பாகவும் அழகாகவும் இந்த இருக்கக்கூடிய முருகனை வந்து வழிபடுறாங்க. இங்கே வரும்பொழுது திருமாலிருஞ்சோலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய பெருமாளையும் தரிசனம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து முருகப்பெருமானையும் வந்து தரிசனம் செய்கிறாங்க. அதற்கு மேலே இருக்கக்கூடிய நம்மளுடைய ராக்காயி அம்மனையும் வந்து அவங்க வழிபடுறாங்க. இங்கே கோயிலில் இருக்கக்கூடிய திருவிழாக்கள் என்ன அப்படின்னா தமிழ் வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி கார்த்திகை, ஆவணி பூரத்தில் வருஷாபிஷேகம், கந்த சஷ்டி, கார்த்திகை சோமவாரம், திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம் ஆகிய வந்து திருவிழாக்கள் வந்து இங்கே நடைபெறுதுங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அருணகிரிநாதர் வந்து பாசுரங்கள் பாடியிருக்கிறாருங்க. அந்த பாசுரத்தை வந்து நம்ம இப்போ பார்ப்போம். அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி இவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே இருநில மீதில் எலியனும் வாழ எனது முன் ஓடி வரவேணும் மகபதியாகி மருவும் வலாரி மகிழ்களி கூறும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமமுடையோனே செககன சேகு தகுதிமி தோதி திமி என ஆடு மயிலோனே திரு மலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே என்று அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழில் இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய முருகனை வந்து பாடல் வந்து பாடியிருக்கிறாருங்க. இந்த திருத்தலத்தில் நடந்த திருவிளையாடலான சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படிங்கிற அந்த நாவல் மரத்தினுடைய கிளை மரம் வந்து இன்னும் சோலைமலையில் வந்து இருக்குதுங்க. இதை வந்து நம்ம இப்போ போனாலும் வந்து சோலைமலை முருகன் கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடி இந்த மரத்தை நம்ம பார்க்கலாம். எல்லாரும் அந்த கோவிலுக்கு தரிசனம் செய்யும்போது மறக்காமல் இந்த நாவல் மரத்தையும் பார்த்து அந்த முருகப்பெருமான் வந்து அங்கே காட்சி கொடுத்த அந்த இடத்துல நம்மளும் வந்து வழிபடுவோம். ஓம் சரவணபவாய.